வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து Sabari ஆக்ட் பண்ணியே காமிக்கிறாரு. அந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ சடனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sabari ஒரு விஷயத்தை வந்து எல்லாத்தையும் வந்து சொல்கிறாரு. எதுக்காக சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கவங்க வந்து கொரட்டை சத்தம்லாம் ரொம்ப டார்ச்சராக இருக்குது அப்படின்ற மாதிரி கெமியோ யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க சுற்றி இருக்கிறவங்க. அதுக்கு கொரட்டெல்லாம் விடுங்க, இங்கே விக்ரம் பையன் ஒன்று பண்ணுறான் பாருங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் பண்ணுற விஷயத்தை வந்து ஆக்ட் பண்ணி அவர் காமிப்பார். லைக் விக்ரம் வந்து திடீர்னு நல்லா படுத்துட்டு தான் இருப்பார், திடீர்னு எந்திரிச்சு அப்படி இப்படி இப்படி பண்ணிட்டு அப்படியே திரும்பி Sabari பார்ப்பான்னா, Sabari வந்து அப்படியே பதட்டப்பட்டு எழுந்து, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை விக்ரம், நான் கூட இருக்கோம், நீ பிக் பாஸ் வீட்டில் இருக்க, கூட இருக்கோம், படு படு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்படியே ஸ்லோ மோஷனில் அதுவும் Sabariயை பார்த்துக்கிட்டே அப்படியே படுப்பாரான். அப்படி படுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நான் பார்த்தேன்னா கதி கலங்கி போயிடுவேன் அப்படின்ற மாதிரி கெமி எல்லாம் சொல்கிறாங்க. பாரு அப்படியே என்னை பார்த்துட்டே வந்து அப்படியே கண்ணு மூடிடுவான். ஸோ இந்த மாதிரி தான் வந்து டெய்லி பண்ணிட்டு இருக்கான், வீட்டில் எப்படி சமாளிக்கிறாங்கன்னு தெரில அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபன்னாக பேசிகிட்டு இருப்பாங்க. பட் இந்த பர்டிகுலர் கொஷினுக்கு அவர் ஆல்ரெடி விக்ரம் ஆன்சர் பண்ணியிருப்பார். ரீசெண்டாக அவங்க ஒய்ஃபுக்கு வந்து பர்த்டே வந்தது, அதை வந்து விஷ் பண்ணிவிட்டு வீட்டில் எப்படி இப்போ உங்களை சமாளிக்கிறாங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை என் ஒய்ஃப் கூட இருந்தால் நான் இந்த அளவுக்குலாம் பயப்பட மாட்டேன், நைட்லலாம் அலற அந்த பழக்கமே இல்லை, புது இடம்ன்றனால அப்படி பண்ணுறா என்னன்னு தெரில அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி க்யூட்டான ஃபன்னான விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்குது. சண்டை மட்டும் இல்லை, நிறைய எமோஷனலான மூமெண்ட்டும் வந்து நடக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.